ஒரு இடத்துல உங்கள் ஒரு தொழிற்சாலை இயங்கிட்டு இருக்குது, அதோட கழிவுகள் வந்து வெளியில் விடுறாங்க அப்படின்னா அந்த கழிவுகள் வந்து அங்கே இருக்கக்கூடிய நிலத்தில் வந்து கீழே இம்பேக்ட் ஆச்சு அப்படின்னா அது சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய வில்லேஜஸ்லேயோ அங்கே இருக்கக்கூடிய கிணறு போர்வெல்லில் கண்டிப்பாக வாட்டர் குவாலிட்டியில் இம்பேக்ட் க்ரியேட் பண்ணும். இது நம்மளுக்கு தெரியாது. தொழிற்சாலை வந்து இங்கேருந்து 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் தள்ளி இருக்கும். பட் ஆனால் நம்ம இங்கே இருக்கக்கூடிய வில்லேஜஸில் வந்து நம்மளுக்கு வந்து டிஃபெக்ட்ஸ் வரும். காரணம் என்ன அப்படின்னா, இது எப்படி வந்து இம்பேக்ட் நடக்குது அப்படின்னா, அந்த கீழே விடுற கழிவுகள் என்ன ஆகுது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய வாட்டர், அதாவது நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு நான் நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், வாட்டர் வந்து ஒரு ஃப்ராக்சரில் வந்து ஃபார்ம் ஆகிருக்கும், ஒரு அக்யூஃபயராக தான் இருக்கும் அப்படின்ட்டு. அப்போ ஒரு இடத்துல அவங்க அந்த அக்யூஃபயரில் அங்கே கலக்கிற அந்த மிக்ஸ் என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஜோனில் யார் யாரெல்லாம் பயன்படுத்துகிறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே அதுக்குண்டான இம்பேக்ட் வந்து க்ரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ இது வந்து நம்மளுக்கு டேரெக்டாக தெரியாது. இதுக்கெல்லாம் நம்ம சம் சயின்டிஃபிக் ஸ்டடீஸ் பண்ணோம்னா தான் கண்டுபிடிக்க முடியும். இதுக்கு நிறைய எக்ஸாம்பிள் சொல்லலாம். நம்ம கரூர் சாயப்பட்டுற கழிவுகள், திருப்பூர், ஈரோடு, சிப்காட் ஏரியா, இது எல்லாமே இந்த மாதிரியான இஷ்யூஸ் தான் வந்து நம்மளுக்கு வந்து போயிட்டுருக்கு. ஸோ அப்போ வந்து இந்த வாட்டர் குவாலிட்டி அப்படிங்கிறதுல நிறைய இஷ்யூஸ் இருக்குது. இதே பார்த்திங்கன்னா கடலோர மாவட்டங்கள் நீங்கள் எடுத்திங்கன்னா அவங்கள எல்லாத்துக்கும் மேஜர் இஷ்யூ இருக்கும். எங்களுக்கு வந்து தண்ணி இருக்குது, ஆனால் உப்பு தண்ணியாக இருக்குது, எங்களால் வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்த முடியல அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இதுக்கும் வந்து நம்மளால் வந்து தீர்வு கொடுக்க முடியும்.